பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்கலன்னு சொல்லி ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க
அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்மதம்? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது. இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு. இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியுது. ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது, ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு, தருமபுரியும் கன்னியாகுமரியும். ஏன் அவரெல்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வரல, மீண்டும் ஜெயிக்கல? தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டே எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க. ஆக மாறி மாறி தான் வரும். அண்ணன் பி வி கதிரவன் அவருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம் இனிதே நடந்தேறியிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுச்சியோடு வலிமையோடு இருந்து கொண்டிருக்கின்றதை நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன்.
சார்? விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடாதது மேலிட உத்தரவு, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விக்கிரவாண்டி தேர்தல்ல நிக்கலன்னு சொல்லி ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க
அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்மதம்? அது எங்க கட்சி எடுக்கிற முடிவு, அவர் கட்சி எடுக்கிற முடிவு இல்லை. இன்றைக்கு ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு, விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் என்னென்ன நடந்தது? எதையாவது ஊடக நண்பர்கள் பேசுறீங்களா, சொல்றீங்களா? என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க, இதை நீங்க போடுங்க. ஈரோடு சட்ட ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது. இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க, ஊடகத்திலையும் பார்த்தீங்க. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை. மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது, காவல்துறை துணை நிற்கின்றது, அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள். அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பணம் பயன்படுத்தி, பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு. இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரிஞ்சு மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா அவர் விடவே போறாங்க. எனக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் பூத் வாரியா பிரிச்சு இன்றைக்கு பணமழை பொழியும், ஜனநாயக படுகொலை நடைபெறும், சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டிருந்தது. வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, இதனால தொண்டர்கள் தொண்டர்கள் உற்சாகம் இழந்துட மாட்டாங்களா சார்? ஒரு தேர்தல்ல ஒரு பெரிய எதிர்க்கட்சி.
எப்படி உற்சாகம் இருப்பாங்க? நீங்க ரைட்டு இத்தனையும் கேட்கறீங்களே, ஈரோடு கிழக்குல என்னாச்சு சொல்லுங்க பார்க்கலாம். எதையாவது இந்த ஊடக நண்பர்கள்லாம் பத்திரிகை நண்பர்கள்லாம் அந்த பட்டியல் அடைச்சதை எடுத்து போட்டீங்களா? ஒருத்தரோட போடலையா? ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுநிலையோடு நடந்தது. பெரும்பாலான தொலைக்காட்சிகள் இந்த விடியா திமுக ஆட்சிக்கு இந்த முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலை கொட்டை அமைச்சு அவருடைய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் பாடுபட்டாங்களா இல்லையா? நான் சவால் விட்டேன். இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சு வச்சிருந்தா நானே நேரில் வந்து அங்க வாக்கு சேகரிக்கணும். உடனே என்ன பண்ணாங்க, அந்த வாக்காளர்லாம் அழைச்சிட்டு பஸ்ஸில் ஏற்றி ஊர் ஊரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போனாங்க. இப்படி நடக்கின்ற பொழுது அங்க எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும்? அதனாலதான் நான் தேர்தல் புறக்கணிச்சேன்.
மு க ஸ்டாலின் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து நானூறுக்கு மேல இடங்கள், இருநூறுக்கு மேல இடங்கள் வந்து வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு.
அவர் கனவு பலிக்காது. இப்படித்தான் சொன்னாரு. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போ முப்பத்தி எட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க. இதே மாதிரி இருநூறு இடத்துல வரும்னு சொன்னாங்க. பிறகு என்னாச்சு? அண்ணா திமுக எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சுது. இப்ப கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்துல முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில ரெண்டு தான் ஜெயிச்சது, அரியலூர், ஜெயங்கொண்டம். இப்போ அண்ணா திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்கிறோம், ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கு, பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம், ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம். அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் திரு பொன்முடி அமைச்சராக இருக்கிறார். அந்த தொகுதியில சட்டமன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திருக்கோயில் வருது, அதுல அண்ணா திமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு. அதே மாதிரி இங்க விருதுநகர்ல இன்னைக்கு அருப்புக்கோட்டையில அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில எங்களுடைய கூட்டணி வேட்பாளர் அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றிருக்கார். ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்ப சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. உதாரணத்துக்கு அண்ணன் இருக்கார் திண்டுக்கல்ல, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில திமுக வேட்பாளர் போட்டிடுறார். அங்க நிலக்கோட்டையில இடைத்தேர்தல், அதுல திமுக வேட்பாளர் போட்டிடுறார், அதுல அண்ணா திமுகவும் போட்டியிடுது. அப்போ அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறார்.
திமுக வேட்பாளர் தோக்குறார், நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறார். ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, அப்படி பிரிச்சு பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. அதே மாதிரி விளாத்தி குளத்திலையும் அதே மாதிரி தான். அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிட்டாங்க திமுக. அங்க விளாத்திக்குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டிட்டாங்க. அங்க திமுக வேட்பாளர் தோல்வி விட்டுறார். அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்குகளை பெற்றார். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை.
தமிழ்நாடு திராவிட கோட்டை, இதை வந்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று உணர்த்திருக்கிறாங்க அப்படின்னு நேற்று முதல்வர் பேசியிருக்கிறாரு அந்த ஐம்பெரும் விழாவில்.
ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன நடந்தது? எத்தனை இடம் கிடைச்சது திமுக? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களை திமுக வெற்றி பெற்றது? ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது, ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு, தருமபுரியும் கன்னியாகுமரியும். ஏன் அவரெல்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வரல, மீண்டும் ஜெயிக்கல? தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டே எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க. ஆக மாறி மாறி தான் வரும். இந்த அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றதோ சரித்திரம் கிடையாது. எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்வி விட்டுறதா கருத்து கிடையாது. வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும். அப்படித்தான் இந்த தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.